வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 30வது கவிதை இன்று. மற்றொரு நாள் பழங்கந்தை அழுக்கு மூட்டை வளமுறவே கட்டி அவன் முதுகின் மீது கற்றவர்கள் பணிந்தேத்தும் கமலபாத கருணை முனி சுமந்து கொண்டென் எதிரே வந்தான். சற்று நகை புரிந்து அவன் பால் கேட்கலானேன், தம்பிரானே இந்த தகைமை என்னே? முற்றும் இது பித்தருடை செய்கையன்றோ? மூட்டை சுமந்திடுவதென்னே மொழிவாய் என்றேன். பாரதி நமக்கு குள்ளச்சாமியை எப்படி அறிமுகம் செய்து வைத்தார்? இந்த உலகிற்கு விநாயகக் கடவுளை போன்றவர். அப்படிப்பட்ட மேன்மையான இந்த குரு குள்ளச்சாமி ஒரு நாள் பழைய கிழிந்த அழுக்கு துணியெல்லாம் சேர்த்து ஒரு மூட்டையா கட்டி அந்த மூட்டைய இவன் முதுகுல சுமந்துக்கிட்டு வரான். இவன் எப்படிப்பட்டவனா? படித்தவர்கள், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் உயர்வாக கொண்டாடக்கூடிய கருணை நிறைந்த இந்த முனிவன், முற்றும் உணர்ந்தவன். இவன் இந்த அழுக்கு மூட்டையை சுமந்துக்கிட்டு வந்தா பாரதிக்கு சிரிப்பு வருது. அவர் கொஞ்சம் கேலியா சிரிச்சிட்டு குரு கிட்ட கேட்கிறாரு, ஐயனே என்ன இந்த கோலம், இப்படியா அழுக்கு மூட்டையை சுமந்துகிட்டு திரியிறது? பைத்தியக்காரர்கள் செயல் போல அல்லவா இருக்கிறது? ஏன் இந்த செயலை நீங்க செய்றீங்க? முற்றும் உணர்ந்தவர், மகான், ஞானி, நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யலாமா? பார்ப்பவர்கள் அனைவரும் பரிகசிக்கும்படியாக இந்த பைத்தியக்கார கோலத்தில் திரிகின்ற காரணத்தை நீங்க எனக்கு சொல்லணும் என்று பாரதி கேட்கிறார். குரு என்ன சொல்கிறார் என்பதை நாளை தான் பார்க்க போறோம். ஆனால் இந்த குரு சிஷ்ய உறவு பாருங்க. இந்த சீடனுக்கு ஒரு உரிமை கொடுக்கிறார் குரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குரு உரிமை கொடுக்காம சீடன் எடுக்க முடியாது. எப்பொழுதும் உயர்ந்த இடத்துல இருக்கவங்க தான் அந்த உரிமையை கொடுக்கணும். அதனால இந்த குருவினிடம் ஒரு நண்பரை போல் பழகுவதற்கு அந்த குரு அனுமதி கொடுத்ததால் பாரதி உரிமையோடு பைத்தியக்காரன் மாதிரி என்ன வேலை பண்றீங்க என்று கேட்கிறார். பதில் என்ன என்பதை நாளை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.